CSK fans எல்லாம் செம்ம கடுப்பாக இருப்பீங்க. அகைன் ஒரு ஹாட்ரிக் தோல்வி. இதில் அந்த கமெண்ட்ரேட்டர் வேறு அந்த சீக்காவோட பையன் அனிருத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அப்படி சப்போர்ட்டே பண்ணாமல் கேவலகரமாக ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாப்புல. பார்க்கவே ரொம்ப காண்டா இருந்துச்சு. டெஸ்ட் மேட்ச் விளையாண்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட ஜெயிக்கணுன்ற இன்டென்ஸே பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து CSK அணியில் கிடையவே கிடையாது. தொடர் தோல்விக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு 180 கூட வந்து அடிக்க முடியாமல் வந்து அப்படி ஒரு தடுமாறிட்டு இருக்காங்க. சொந்த மண்ணில் இரண்டாவது தடவை அன்னைக்கு தோக்குறாங்க. CSK fans எல்லாம் செம்ம கடுப்பாக இருப்பாங்க இன்னைக்கு. என்னடா இவங்களுக்கு எதுக்குடா சப்போர்ட் பண்ணோம், வேற டீமுக்கு எதுவும் சப்போர்ட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற லெவலுக்கு வந்திருப்பாங்க. லிட்ரலி கடுப்பாக இருப்பாங்க. இதில் மேட்ச்சில் வேற இந்த கமெண்ட் ரேட்லாம் உயிர் இருக்கா நல்லா வந்துடும் அப்படின்ற மாதிரி CSK fans எல்லாமே ரொம்பவே கொந்தளிச்சிருக்காங்க. இன்னைக்கு மேட்சில் நடந்த சுவாரஸ்யமான விஷயம் இல்லை, டெல்லியை பற்றி தான் பேசணும்னா பேசணும். இன்னைக்கு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் சியாம். CSK match வந்து இன்னைக்கு மதியம் நடக்குது அப்படின்றது வந்து நம்மளுக்கு முன்னாடி தெரிஞ்ச விஷயம் தான். நான் ப்ரெடிக்ஷன் வீடியோவில் சொல்லியிருந்தேன், முக்கியமான மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தணும். அதை ஏற்படுத்திட்டு பார்த்தீங்கன்னா டீமை வந்து கரெக்டாக இன்னைக்கு கொண்டு போகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இன்னைக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா வந்து சுத்தமாக கிடையாது. ஏன்னா சூப்பரான ஒரு டீமாக வந்து ஹேமங் பதானி வந்து உருவாக்கி வச்சிருக்காரு. வேற லெவலில் இன்னைக்கு வந்து சொல்லி அடிக்கிற மாதிரி சொல்லி சொல்லி வந்து விக்கெட் இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்படி ஒரு டீமை வந்து பர்ஃபார்ம் பண்ணி எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்ஷன்லேயே அவங்க சூப்பராக எடுத்திருக்காங்க. நம்ம இதில் லிட்ரலி வேஸ்ட்டு. நம்ம ஆக்ஷனை பற்றி அந்த எடுத்ததை பற்றி நம்ம கடைசியாக நம்ம பேசுவோம். இன்னைக்கு நடந்த விஷயங்களை ஃபஸ்ட்டு பேசலாம். அது ஓப்பனிங்கில் வந்து டாஸை தோத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா அவர் பேட்டிங் இன்னைக்கு எடுத்துகிட்டு சூப்பராக இன்னைக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா வெயில் கூட இல்லை, கூலிங்காக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பேச்சில் வந்து இப்படி தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து பேட்டிங்கும் எடுத்தார். அதே மாதிரி ஓப்பனிங் மொதல் ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா பகன்ராம் வந்து அவுட் ஆயிட்டாரு. அப்படி இருக்கும்போது கூட கம்பேக் பண்ணி இப்போ அபிஷேக் பூரலும் நம்ம இவர் பார்த்தீங்கன்னா KL ராகுலும் கொண்டு வராங்க. வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸாக இருந்துச்சு. யாருமே அடிக்கவே இல்லை. இன்னைக்கு ஃபாஃப் டூ பிளஸ் இல்லை, இன்ஜுரிங்கிறாங்க, அது மாதிரியே தெரியவே இல்லை. ஒரு பேட்டரே இன்னைக்கு இல்லை. அசிசோ சர்மாலாம் இன்னைக்கு இறங்கவே இல்லை, ரன் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்படி இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா 182 அடிச்சுட்டாங்க. சென்னை பிச்சில் 150 அடிச்சாவே திணறுவாங்கன்னு தெரியும். 180 அடிச்சிட்டாங்க. நான் 180ன்னு சொல்லும் போது நினச்சிட்டேன் இன்னைக்கு ஒரு டெஸ்ட் மேட்ச் காத்திருக்கடி மச்சி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் பண்ணாங்க. இன்னைக்கு வேற லெவலில் KL ராகுல் பேட்டிங் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 77 ரன்களை வந்து தேத்துனாரு. அபிஷேக் பூரலா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்து டீமுக்காக அவ்வளோ ரன்கள் தேத்துனாங்க. நம்ம சைட்லேருந்து பவர் பிளேல வழக்கம் போல தான் குறைகளாக பார்த்தீங்கன்னா பவர் பிளேல கொண்டு வந்து அஸ்வினுக்கு ஓவரை கொடுத்து கலீல் அகமது வந்து விக்கெட் எடுத்தார். அவருக்கு வந்து இன்னைக்கு கம்பெனி கொடுக்குற மாதிரி வழக்கம் போல ஜேமி ஓவர்டனை கூப்பிட்டு வரோம், ஓவர் கிளியும். ஷாம் கரனை கூப்பிட்டு வரோம், ஓவர் கிளி. இன்னைக்கு வந்து முகேஷ் சௌத்ரியை கூப்பிட்டு வந்தோம், ஓவர் கிளி. நம்ம முன்னாடியிலேருந்தே ஒரு விஷயத்த சொல்கிறோம், முகேஷ் சௌத்ரி வந்து அப்படியே கலீல் அகமது பார்த்தீங்கன்னா டிட்டோ ஒரே மாதிரி தான் ரெண்டு பேருமே போடுவாங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு பதிலாக அனுகுல் கம்போஜை கொண்டு வந்தீங்க அப்படின்னா, அது நம்ம மும்பையில் போன வருஷம் இருந்திருக்காரு, நல்லா போடக்கூடியவர். அவரை கொண்டு வந்தீங்க அப்படின்னா பவர் பிளேயில் நல்லாவே யூஸ் பண்ணுவார். இல்லைன்னா நீங்கள் பத்திரானாவை கூட நீங்கள் வந்து பவர் பிளேல கொண்டு வரணும் அப்படின்னா அது கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. பவர் பிளே நூர் அகமது போட வைக்கணும்னா அதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவருக்கு ஒரு ஓவர் கூட இருந்துச்சு, எங்கேயோ ஒரு 20-30 ரன் பார்த்தீங்கன்னா கண்டெயின் பண்ணியிருக்கலாம், அதுவுமே பண்ணவே இல்லை. பார்த்தீங்கன்னா வாரி வழங்கி விட்டுறது பார்த்தீங்கன்னா பவர் பிளேலே வந்து கிளிகளையும் கிழிஞ்சிருச்சு, ஒன்றுமே பண்ண முடியல. கலீல் அகமது தான் வந்து விக்கெட் எடுத்தார். அப்புறமேட்டு நூர் அகமது அவருக்கு விக்கெட் கிடச்சி, அப்புறமேட்டு ஜடேஜா வந்து அவருமே பண்ணார். பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்க்கும்போது ஓவராலாக கட்டுப்படுத்த முடிகிற மாதிரி பண்ணாங்க. ஆனால் வாரி வழங்கி கடைசி ஓவர் தான் பார்த்தீங்கன்னா பத்திரானா கொஞ்சம் கட்டுப்படுத்தினாரு. முகேஷ் சௌத்ரி ஓவர் எதுக்கு அவருக்கு ஓவர் திரும்பி திரும்பி கொடுத்தாங்கன்னு தெரில. பார்த்தீங்கன்னா நூர் அகமது இன்னொரு ஓவர் இருக்குது, இல்லை நாங்கள் முகேஷ்க்கு 4 ஓவர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் 50 போட்டு போயிட்டார். இன்னைக்கு வந்ததுக்கு ஒரு 50 போட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் 50 போட்டார். அதனால் ஓவர் கிளி கிளி கிழிச்சு 183 கிட்ட அவங்க அடிச்சிட்டாங்க. இந்த இமாலய இலக்கு சென்னையை பொறுத்தளவுக்கு இது வந்து இமாலய இலக்கு தான். இதை வந்து எப்படி சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு முக்கிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாள் நம்ம கத்திக்கிட்டே இருந்தாலும் டெவான் கான்வே கொண்டு வாங்க, கான்வேவை கொண்டு வாங்க, கான்வேவை கொண்டு வா, லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணுன்ற மாதிரி கான்வேவை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு கான்வே, அதுக்கப்புறமேட்டு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி முகேஷ் சௌத்ரி நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி கண்ணு போனது பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இன்னைக்கு பட்டம் தோணுச்சு. ஓப்பனிங் பேர் நான் முன்னாடி ப்ரெடிக்ஷன் வீடியோலாம் எல்லாமே சொல்லியிருந்தேன். நீங்கள் டெவன் கான்வே கொண்டு வந்தால் கூட ஓப்பனிங் நம்ம ரச்சின் ரவீந்திரா வந்து வரக்கூடாது, ருத்ராஜ் தான் வரணும். லெஃப்ட் பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் இதாகாது, டக்குன்னு விக்கெட் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி மூடலை விக்கெட்டு. அதே மாதிரி தான் ப்ரெடிக்ஷனில் சொல்லியிருந்தேன், ஓப்பனிங் பண்ணக்கூடாது. ருத்ராஜ் பிடிவாதமாக நான் ஒன் டவுன் தான் இறங்குவேன், அடுத்த விராட் கோலி நான் அப்படிங்கிறாரு. அவருக்கு வேற இன்ஜுரி வரமாட்டாருன்னு சொன்னாங்க. இதுக்கு இன்ஜுரியிலே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ரச்சின் நான் 2 பால் தான் மாமா, நான் போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு அவர் போயிட்டாரு. எப்போதுமே ஒன்று திருப்பாத்தி போயிடுவார், இவர் ஓப்பனிங்கே பேசாமல் இறங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா திரும்பி வந்தார். அவருமே எனக்கு இன்ஜுரிப்பா நானும் விளையாடுறேன்னு சொல்லிட்டு அவருமே போயிட்டாரு. டெவன் கான்வே கொஞ்சம் ஃபயர் தெரியிற மாதிரி இருந்துச்சு, பார்த்தீங்கன்னா அவர் அவுட்டு. அப்புறமேட்டு நாங்கள் டெஸ்ட் இன்னைக்கு விளையாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை விஜய் சங்கர் இறக்கி விட்டாங்க. மாப்பிள்ளை இன்னைக்கு 67 ரன்னு, 67 நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா 10 ஓவர், அவர் ஒரு 10 ஓவருக்கு 30க்கு 30, 20க்கு 20, 10க்கு 10. பேட்லேருந்து பேட்டில் படவே மாட்டேங்குது. ஒரு இன்டென்ஸே இல்லை, அடிக்கணுன்ற ஒரு மோட்டிவ்க்கே அவர் போல, அடிக்கவே கூடாது அப்படின்ற ஒரு லெவலில் தான் இன்னைக்கு வந்து 7வது ஓவரில் மேட்ச் முடிஞ்சு போச்சு. 7வது ஓவரில் சென்னை தோத்துட்டாங்க, எல்லாம் வீட்டுக்கு போங்கடா அப்படின்ற லெவலில் தான் இன்னைக்கு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இதில் மேட்ச்சில் உயிர் இருக்கா மயிர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கடுப்பு. நான் இது சொல்கிறேன்னு சொல்லிட்டு கோவப்படுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்காதீங்க. சென்னை ஃபேன்ஸ் எனக்கு மேலே கோவமாக இருப்பாங்க. வெளியில் போயிட்டு இந்த பேட்டியெல்லாம் கேட்டீங்கன்னா எல்லாம் அடிச்சு போடுவாங்க. அவ்வளோ கோவத்தில் தான் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்படி இருந்த டீம் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வருத்தமாக இருக்குது. ஒரு 180 வந்து தொடர்ந்து வந்து டார்கெட்டை வந்து அச்சீவ் ஒரு தடவைனா பரவாயில்ல, 2 தடவைனா பரவாயில்ல, மூணாவது முறையாக வந்து 180 190 வந்து இவங்களால டார்கெட்டை வந்து இவங்களால அச்சீவ் பண்ண முடியாமல் இது பண்ணுறாங்க. அதாவது மும்பையோட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அடிச்சாங்கல்ல ஒரு 158 25 ரன்கள் தோத்தாங்கல்ல, 155 அடிச்சாங்கன்னா மாப்பிள்ளை அடிச்சிருவாங்க. சென்னை மும்பை கூட அதுவும் தோக்க வேண்டிய மேட்ச் தான் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு 192 வந்து இவங்க அடிச்சாங்க, 196 அடிச்சாங்க ஆர்சிபி, அடிக்க முடியாது எங்களால், நாங்கள் தோப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆர்ஆர் கூட அங்கே போய் விளாண்டாங்க, 182 தான், அதை அடிக்க முடியாது எங்களால். 155க்கு மேலே அடிச்சிங்கன்னா நாங்கள் அடிக்க மாட்டோன்றது பார்த்தீங்கன்னா ஒத்த காலில் நிற்கிறாங்க. இப்படி ஒரு டீம் நீங்கள் எதிர்பார்க்கறது என்னமோ பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா டீம் மாதிரி நீங்கள் வந்து CSK அணியை எதிர்பார்க்குறீங்க அதே எல்லோ சொக்கனால. ஆனால் இருக்கிறது என்னவோ, நான் வந்து முன்னாடியே ஒரு வீடியோலேயே சொல்லியிருந்தேன், வேணா போய் நம்ம சேனல்லே இருக்கும் பாருங்க. ஜிம்பாவே டீமை வச்சுக்கிட்டு நீங்கள் ஆஸ்திரேலியாவெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த சீசன் சாமிக்கு விட வேண்டியதுதான், இந்த சீசனே சாமிக்கு விட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு கோவம் ஒரு கடுப்பாக தான் இருக்கு. ஏன்னா வன்மத்துல எல்லாம் கண்டிப்பாக பேசவே இல்லை, பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு கேவலமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. அதுவும் அந்த லப்பர் பந்து படத்துல மாப்பிள்ளை அவனை ஓட்டி விடுறா, அவனை அவுட் ஆக வைக்கிறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சங்கரை அவுட்டே ஆக்காம கடைசி வரைக்கும் நாங்கள் கொண்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி கொண்டு போனாங்க. 30 டாட் பால் ஆடி இருக்காங்க. 30 டாட் பால் கிட்டத்தட்ட 5 ஓவர் வந்து டாட் பால் ஆடி இருக்காங்க. 5-6 ஓவர் கிட்ட டாட் பால், 25 ரன் வித்தியாசத்துல தோக்குறாங்க. எங்கிட்டோ ஒரு இடத்துல ஒரு 5 சிக்ஸ் போட்டிருந்தாங்கன்னா கூட அடிச்சதே 3 சிக்ஸ் தான். இன்னும் ஒரு 5 சிக்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தாங்கன்னா வின் பண்ணியிருக்கலாம். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 5 4 போட்டிருந்தாங்கன்னா வின் பண்ண. எங்கிட்டாச்சும் ஒரு நெருக்கு வாட்டில் ஷார்ட் அடிக்கணும் அப்படின்ற ஒரு லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஸே சுத்தமாக இல்லை. நாங்கள் இன்னைக்கு தோக்க போகிறோம், நாங்கள் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு லெவலில் தான் பார்த்தீங்கன்னா CSK அணி வந்து ஆடிட்டு இருந்தாங்க. ஓப்பனிங் பேர் சுத்தமாக அமையவே இல்லை. ஒன் டவுன் பார்த்தீங்கன்னா எனக்கு அதுவுமே எனக்கு அமையவே இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட்டர் இருக்கணும் எல்லா டீம்லேயும். பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்சிபி அணியை பொறுத்தவரை டிம் டேவிட் வந்து கடைசியாக வந்து 170 கிட்ட இருக்குது. கடைசியாக இந்த நான் போடுறேன் மாப்பிள்ள அப்படி 3 சிக்ஸ் 4 சிக்ஸ் அடிச்சு 196 கொண்டு போறாரு. இப்போ அசுதோஷ் சர்மாவா கடைசியில் நான் வந்து காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு டீம்லேயும் வந்து ஒரு ஹிட்டர் இருக்காங்க, கொஞ்சம் காப்பாத்துறாங்க. மும்பையை வந்து அவ்வளோ நம்ம கேவலமாக பேசினா கூட நேற்று பார்த்தீங்கன்னா அவங்களோட மேட்ச்ல வந்து நமந்தீர் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் எடுக்கிறார். அந்த மாதிரி நம்ம டீம்ல யாராச்சும் ஒருத்தர் செல்ஃப் எடுக்கணும் அப்படின்றது வந்து யாருமே இல்லை. வெறும் ருத்ராஜை நம்பணும், அவரும் பால்னெல்லாம் முடிஞ்சு போச்சு. தூபேயை பார்த்தீங்கன்னா நான் வந்தால் 6 ஓவர் தூபே, ஒரே ஒரு 6 போதுமா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவருமே போயிடுறாரு. அதனால இவங்க நீ யாரை மாத்துவீங்க? அதாவது 18 கோடி கொடுத்து ஜடேஜா வந்து ரீட்டைன் பண்ண வச்சிருக்கீங்க. இது நான் சொல்ல, சுப்பிரமணியம் பத்ரிநாத் அவரே கதறாரு. பார்த்தீங்கன்னா 18 கோடி, அஸ்வினுக்கு 10 கோடி, நூர் அகமது 10 கோடி, இங்கே 40 கோடி போச்சு. இதுக்கு பேசாம நூர் அகமதை மட்டும் எடுத்திருந்துட்டு அஸ்வினையும் ஜடேஜாவையும் வெளியில கன்ஃபார்மா இல்லை, அதை விட நல்ல பிளேயர் இல்லையா? யாராச்சும் ஜெயிக்கணும் அப்படின்னு நல்ல பிளேயர் எடுத்தா ஆகணும். விஜய் சங்கர், தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி அவங்கள்ட்ட நீங்கள் இதை தான் எதிர்பார்க்க முடியும். இதுக்கு மேலே அவங்களாலாம் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது இதுதான் அவங்களால கொடுக்க முடியும். நீங்கள் புஷ் பண்ணி மக்கள் அவங்கள திட்டுறதுல வந்து எந்த இதுவுமே கிடையவே கிடையாது. அவங்களால ஒன்றுமே சொல்ல முடியாது. அவங்களோட ஃபார்ம் இதுதான். விஜய் சங்கருக்கு எனக்கு பேட்டில் பால் பட்டுச்சா அவரால் இதுதான் பண்ண முடியும். ஒரு காலத்தில் அடிக்க முடியும். அவர் இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு 30 பால் இருக்கு, ஒரு 45 60 அடிக்கணும், அவர் ப்ரெஷர் இல்லாமல் ஆடுவார். எல்லாத்தையும் கொண்டு அவர் தலையில விட்டா அவர் டெஸ்ட்டு தான் ஆடிட்டு இருப்பாரு. அதனால நம்ம அடுத்தவர்களை பார்த்தீங்கன்னா குறை சொல்லி ஒன்றுமே கிடையாது. டீம் ஜிம்பாப்வே டீமை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. இருக்க அந்த பேடின்னு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவர் தூங்கிட்டு இருக்காரு. ஏ மாப்பிள்ளை எழுப்புடா எல்லாம், அவர் அப்புறம் என்ன பண்ணுவார்? எல்லாம் மக்களும் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. யாருமே வந்து ஒரு என்னடா விளையாடுவாங்க, ஒரு 6-4 வந்தால் கூட வந்து ஒரு என்ஜாய் பண்ணலாம், அது கூட பண்ண மாட்டாங்க. அந்த சேர் கேர்ள்ஸ் எல்லாம் இருக்காங்களா, அது ஒரு மீம் கூட நம்ம பார்த்துருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா என்னடா ஆறாம் அதர் டீம்ஸ்க்கு வந்து அவங்க விளையாடுறப்போ பார்த்தீங்கன்னா இடுப்பை ஒடிச்சு புறாங்களே, ஒரு நிமிஷம் நம்மளை உட்கார விட மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சிஎஸ்கே கேர்ள்ஸ் நாங்கெல்லாம் பாரு வந்ததுலேருந்து ஸ்டார்டிங் வரைக்கும் உட்காந்தே தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு கூட வேலை வாய்ப்பு வந்து இழக்கிற மாதிரி சிஎஸ்கே அணி ஆடிக்கிட்டு இருக்கு. சிஎஸ்கே இதுலேருந்து மீண்டும் வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து யோசிக்கணும். இன்னும் நிறைய சேஞ்சஸ் பண்ணணும். ஓப்பனிங் வந்து மீண்டும் டெவன் கான்வே நம்ம ருத்ராஜ் வரணும். அதுக்கப்புறமேட்டு விஜய் சங்கர், முகேஷ் சௌத்ரி இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் ட்ராப் பண்ணிட்டு ஏதாச்சும் ஒரு யங்ஸ்டர், எல்லா டீம்ல யங்ஸ்டர்ஸ் கலக்கிட்டு இருக்காங்க, நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதாச்சும் ஒரு யங்ஸ்டருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து அவங்கள வந்து நிரூபிக்க பார்க்கணும். இந்த சீசன் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சாமிக்கு தான் விடுற மாதிரி இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன தவறுகள்லாம் செஞ்சனால இப்படி தோத்துக்கிட்டே இருக்காங்க, என்ன மாற்றணும், உங்களோட பிளேயிங் லெவன் என்னென்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.